Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. கயவரிடம் ரகசியம் சொல்லக்கூடாது.
நயவர நட்டு ஒழுகுவாரும் தாம் கேட்டது உயவாது ஒழிவார் ஒருவரும் இல்லை. புயல் அமை கூந்தல் புலந்தொடீஇ. சான்றோர் கயவர்க்கு உரையார். மறை.
பொருள், மழைமேகத்தினைப் போல கருமையாக விளங்கும் கூந்தலையுடைய, பொன்வளை அணிந்தவளே! அன்பு படத் தம்முடன் நட்பு கொண்டு நடப்பவர்களுள்ளும், தாம் கேட்ட ஒரு செய்தியை பிறருக்குச் சொல்லி ஆராயாது போகின்றவர்களாக ஒருவருமே இல்லாதிருக்கின்றனர். அதனால், சான்றோர்கள் ரகசியமான செய்திகளை கயமைக் குணம் உடையவர்களுக்கு ஒரு போதும் சொல்லவே மாட்டார்கள்.
பழமொழி. கயவர்க்கு உரையார். மறை.
கருத்து, நண்பர்களே இரகசியங்களை வெளிப்படுத்தும்போது, கயவர்கள் எவ்வளவு தூரம் அதனை பகிங்கரப்படுத்தி விடுவார்கள். அதனால், அவரிடத்து ஒருபோதும் இரகசியங்களைச் சொல்ல வேண்டாம்.
Meaning in brief, when the secrets are revealed among the friends, how far will the mean-minded persons go to hide them? So, never tell them secrets.